ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்திலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத இயேசுவின் கிருபை உங்களை ஆசீர்வதிப்பதாக, இந்த நாள் முழுதும் உங்களை நடத்துவதாக. சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நூற்றி இருபத்தேழில் நான் பொன்னிலும் பசும் பொன்னிலும் உம்முடைய கற்பனையில் பிரியப்படுகிறேன் என்று தாவீது சொல்லுகிறார். சங்கீதம் பத்தொம்போது பத்தில் பொன்னை பார்க்கிலும் விலையேறப்பெற்றது கர்த்தருடைய வார்த்தை. கொலோசியர் மூணு ரெண்டில் வாசிக்கிறோம், மேலானதை நாடுங்கள் என்று வாசிக்கிறோம். பிரிக்கப்படாத சோவியத் ரஷ்யா, இதற்கு இந்த முழு உலகத்திலும் வேதாகமத்தை விநியோகம் செய்கிற இந்த கிடியோன் இன்டர்நேஷனல் அவங்க ஒரு வாய்ப்பை தேடினார்கள். சோவியத் இன்டர்நேஷனலுக்குள் போகிறதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது ரஷ்யாவில் பல ஆண்டுகளுக்கு முன்பதாக. எதிர்பார்ப்புக்கு மேலாக ஆச்சரியமாக இருந்தது. அவங்க பள்ளிகள் தோறும் போய் அதை விநியோகித்தார்கள். அவங்களோட விநியோகிப்பதை மேற்பார்வை செய்ய அரசாங்கம் ஒரு காவல்துறை அவர்களுக்கு வைத்திருந்தது. அவங்க குறிப்பிட்ட அந்த ஏரியாவுக்கு போகணுங்கிறத கட்டுப்பாட்டோடு கூட அவங்க போய் பைபிள் கொடுப்பாங்க. ஒரு முறை ஒரு ஸ்கூலுக்கு போகிறதற்காக அவர்கள் பிரயாணப்படுகிறார்கள். கூட ஒரு காவல்துறை அதிகாரி நியமிக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பிட்ட இடம் வந்தபோது அவர் அந்த பள்ளிக்கூடத்தில் கொடுப்பதை தவிர்த்து விட்டார். இவங்க எவ்வளோ சொன்னாங்க, எங்களுக்கு டார்கெட் இதுதான், இல்லை இன்னொரு இடத்துக்கு போவோம். ஏழு கிலோமீட்டர் தாண்டி இன்னொரு இடத்துக்கு கூட்டு போனார். அவர்கள் பயந்தார்கள். ஏற்கனவே சோவியத் நாட்டை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறார்கள், ஏதாவது தவறு நடந்து விடுமோ என்று அவருக்கு பயந்தார்கள். ஆனால் குறிப்பிட்ட இடம் வந்த உடனே ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்துலையும் ஏதாவது பிரச்சனை இருக்குமான்னு எதிர்பார்த்தாங்க. ஒரு பிரச்சனையுமின்றி அழகாக வேதாகமத்தை கொடுத்து அவர்கள் திருப்பி வந்தார்கள். மறுபடியும் அவங்ககிட்ட வேதாகமம் இருந்தபடினாலே ஏற்கனவே கொடுக்க நினைத்த அந்த பள்ளிக்கூடத்திலும் கொடுத்து அவர்கள் திரும்பினார்கள். அதில் ஒரு தேவ மனிதன், ஐயா ஏன் நீங்கள் முதல்ல அந்த ஸ்கூலில் போய் கொடுத்தீங்க, ரெண்டாவது இங்கே வந்தீங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார், என் ரெண்டு பிள்ளைகள் அங்கே படிக்கிறாங்க, ஒருவேளை கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிறதுக்காக முதல்ல கொடுக்க சொன்னேன் அப்படின்னு சொன்னார். தான் வேதாகமத்தை அறியாவிட்டாலும் என் பிள்ளைகளுக்கு அந்த வாய்ப்பு பறி போய்விடக்கூடாது என்பதற்காக அந்த காரியத்தை செய்தேன் என்று அவர் சொன்னார். எத்தனை ஆச்சரியம், எத்தனை மகிழ்ச்சி! உங்கள் பிள்ளைகளுக்கு வேதத்தை கற்றுக் கொடுக்கிறீர்களா? மேலானதை நாடுங்கள். வேதம் சொல்கிறது, பூமிக்குரியவைகளை அல்ல, மேலானவைகளை நாடுங்கள். பொன்னிலும் பசுமண்ணிலும் உடைய கற்பனையில் நான் பிரியப்படுகிறேன். வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. உங்கள் பிள்ளைகளுக்கு வேதத்தை போதிங்க. அநேக கிறிஸ்தவ குடும்பத்தில் போய் கேட்டால் ப்ளஸ் டூ படிக்கிற பிள்ளைகள், லெவன்த்து படிக்கிற பிள்ளைகள், டென்த்து படிக்கிற பிள்ளைகள், இன்னும் கூட கல்லூரி படிக்கிற பிள்ளைகள் கிறிஸ்தவ குடும்பத்தில் கேட்டால் ஒரு நேரம் கூட பைபிள் வாசித்து முடிக்கலை அப்படின்னு சொன்னால் எத்தனை வருந்தத்தக்க வேண்டிய விஷயம். ஒரு நாளைக்கு மூன்று அதிகாரம், ஞாயிற்றுக்கிழமை ஐந்து அதிகாரம் வாசித்தால் வருடம் ஒரு முறை வேதத்தை வாசித்து முடிக்கலாம். வேதத்தில் தான் ஒழுக்க நெறிகள் இருக்கிறது, வேதத்தில் தான் பரிசுத்தம் இருக்கிறது, வேதத்தில் தான் ஆசீர்வாதம் இருக்கிறது, வேதத்தில் தான் உயர்வும் செழிப்பும் பரலோகமும் வேதத்தில் தான் இருக்கிறது. உங்கள் பிள்ளைகளை வேதாகமத்தை படிக்க உற்சாகப்படுத்துங்கள், சத்தியங்களை கற்றுக் கொடுங்கள், மேலானதுகளை தேடுங்கள். உடைய வசனத்தின் பிரசித்தம் தரும், வெளிச்சம் தரும், பேதைகளை உணர்வுள்ளவர்களாய் மாற்றும். பிள்ளைகள் சத்தியத்தை அறிந்து கொண்டால் சத்தியம் உங்களை பிள்ளைகளை கட்டாயம் உயர்த்தும் என்பதிலே சந்தேகமில்லை. வேதத்தை கருத்தாய் வாசிக்கவும் தியானிக்கவும் கேட்கவும் சந்தர்ப்பத்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு உருவாக்கி கொடுங்கள். உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். பிள்ளைகளை நடத்த வேண்டிய விதமாய் நடத்தினால் உங்கள் பிள்ளைகள் முதிர் வயதிலும் விடாதிருப்பார்கள். சோவியத் நாட்டில் அடைக்கப்பட்ட இரும்புத்திரை நாட்டில் ஒரு வழிவாசல் திறந்தபோது ஒரு காவல்துறை அதிகாரிக்கு இருந்த ஆதங்கத்தை பாருங்க. என் பிள்ளைகளுக்கு பைபிள் கிடைக்காம போயிருமோ? உங்களுக்கு அந்த ஆசை இருக்குதா? பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்கணும், நல்லதுதான். பிள்ளைகளுக்கு நகைலாம் சேர்த்து வைக்க நல்லதுதான். பிள்ளைகளுக்கு கார்லாம் வாங்கி வைக்க நல்லதுதான். உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல பைபிள் வாங்கி வச்சுருக்கீங்களா? உங்கள் பிள்ளைகள் பைபிள் வாசிக்கிறாங்களா, தியானிக்கிறாங்களா? இதில் அக்கறையோடு இருக்கீங்களா? தாவீது சொல்கிறார், என்னை நம்ப பண்ணின வசனத்தை நினைத்தருளும், இதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல் என்கிறார். கர்த்தர் நோக்கி பார்க்கலாமா? இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். வேதவசனம் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரம் உள்ளது. கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்க, சார்ந்து கொள்ளுங்கள். வார்த்தை தான் உங்களை வாழ வைக்கும். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் தந்த ஆசீர்வாதமான மனமகிழ்ச்சியான ஆண்டவரே, இந்த நல்ல காலை நேரத்துக்காக ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. வேதத்தில் இவ்வளோ வாஞ்சப்பா. ஒரு காவல்துறை அதிகாரி ரஷ்யாவில் முதல்ல அந்த ஸ்கூலில் போய் கொடுங்க, ஏன்னா என் ரெண்டு பிள்ளைகள் அங்கே தான் படிக்கிறாங்க, அவங்களுக்கு கிடைக்கணும்ல என்று சொன்ன வார்த்தை எங்களுக்கு ரொம்ப தொட்டுச்சு. ஆண்டவரே, இந்த கிதியோன் ஊழியத்தை ஆசீர்வதித்து வருகிறதற்காக ஸ்தோத்திரம். அதன் மூலமாய் முழு தேசத்திலும் உம்முடைய நாமம் மகிமைப்படுகிறதற்காக ஸ்தோத்திரம். அந்த ஊழியத்தும் நினைத்து ஜெபிக்கிறோம். கிடியோன் இன்டர்நேஷனல் ஊழியத்தை இன்னும் ஆசீர்வதியும். போகாத இடங்களுக்கு போகட்டும். லாங்குவேஜில் வராத லாங்குவேஜில் அவங்க பிரிண்ட் அடிக்க உதவி செய்யுங்கப்பா. அந்த ஊழியத்துக்கு தடையே வரக்கூடாது. ஜெபிக்கிறோம், ஆசீர்வதியும். பிள்ளைகளுக்கு வேதத்தை கருத்தாய் போதிக்க கிருபைதார். வசனத்தின் ஆழத்தை கண்டு ஆசீர்வாதங்களை பெற உதவி செய்யும். மீட்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day. Praise the Lord.